வணக்கம் மக்களே, ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த தல dhoni ஸ்டீஃபன் பிளமிங் அதிரடியா தகவலை பகிர்ந்திருக்காரு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட முன்னாள் கேப்டனான dhoni அதிரடி பேட்டிங்க்கு பெயர் பெற்றவர்னே சொல்லலாம். அஞ்சாவது இல்லனா ஆறாவது பேட்ஸ்மேனா வந்து இறுதி ஓவர்கள்ல பவுண்டரி விளாசி பினிஷிங் ரோல பல வருஷமா செஞ்சு வந்துட்டு இருந்தாரு. ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல இருந்து பேட்டிங்ல கீழ் வரிசையில விளையாடி வந்துட்டு இருக்காரு dhoni. இந்த நிலையில பெங்களூரு அணியுடனான போட்டியின் போது dhoni ஒன்பதாவது வீரரா களம் இறங்குனதை பத்தி ரசிகர்கள் மட்டும் இல்லாம பல முன்னாள் cricket வீரர்களுமே கேள்வி எழுப்பி இருந்தாங்க. பதிமூணாவது ஓவர்ல தூபே தன்னோட விக்கெட்டை இழந்த போது சென்னை அணிக்கு நாற்பத்தி மூணு பந்துகள்ல நூத்தி பதினேழு ரன்கள் தேவைப்பட்டுச்சு. அப்போ dhoni களம் இறங்குவாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்த போது அஸ்வின் மைதானத்துக்கு வந்தாரு. போட்டியோட முக்கிய நேரத்துல பவுண்டரி நிறைய தேவைப்படும் போது பினிஷிங் ரோல் பண்ணக்கூடிய dhoni களம் இறங்காம அஸ்வினை களம் இறக்குனது ஏன் அப்படின்ற கேள்வி ரசிகர்கள் கேட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா ராஜஸ்தான் ஆட்டத்துல dhoni சீக்கிரமாவே களம் இறங்கினாரு. ஆட்டத்தோட முடிவுல பேசின சிஎஸ்கே பயிற்சியாளர் ஸ்டீஃபன் பிளமிங் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பின்வரிசையில dhoni களம் இறங்குனது பத்தி பேசியிருக்காரு. அதுல dhoniயோட உடலும் அவரோட முழங்காலும் முன்னாடி இருந்தது மாதிரி இப்போ இல்ல. கடந்த ஆண்டை காட்டிலுமே இப்போ நல்லாவே அசைவு இருக்கு கால்ல. இருந்தாலும் முழங்கால்ல இன்னும் தேய்மானம் இருந்துட்டு தான் இருக்கு. அதனால அவரால பத்து ஓவர்கள் பேட்டிங் செய்ய முடியாது. விக்கெட் கீப்பராகவும் செயல்படுறதுனால அவரால பத்துல இருந்து பன்னெண்டு ஓவர்கள் பேட்டிங் செய்யறது சாத்தியமே இல்லை. அதனால அந்த நாளை பொறுத்து எந்த இடத்துல களம் இறங்குவது அப்படின்றத முடிவு செய்யறாரு dhoni. ஆட்டம் சம நிலையில இருந்தா சீக்கிரமாவே களம் இறங்குவாரு. ராஜஸ்தான் போட்டியிலையும் அப்படிதான் செஞ்சாரு. முன்னதாவே பேட்டிங்க்கு களம் இறங்கினாரு. dhoni பேட்டிங் செய்ய பதிமூணு இல்லைன்னா பதினாலாவது ஓவருக்கு அப்புறம் தான் சரியான நேரம். அதுவும் சூழ்நிலையை பொறுத்து தான் அமையும். கடந்த வருஷம் நான் சொன்னது மாதிரியே சிஎஸ்கேவுக்கு ரொம்பவே மதிப்புமிக்க வீரர் dhoni. அவர் தற்போதும் தலைமைத்துவம் மற்றும் விக்கெட் கீப்பிங் இப்படின்னு சிறந்து விளங்கிட்டு இருக்காரு. அவரால பத்து ஓவர்கள் நின்னு பேட்டிங் ஆட முடியாது. ஆனா போட்டியோட தன்மையை பொறுத்து பதிமூணு பதினாலு ஓவர்கள்ல யாரு களத்துல இருக்காங்க அப்படின்றத பொறுத்து dhoni விளையாட விரும்புறாரு அப்படின்னு பயிற்சியாளர் ஸ்டீஃபன் பிளமிங் உண்மை நிலவரத்தை வெளிப்படுத்தி இருந்தாரு. இந்த நிலையில dhoniக்கு திரும்பவும் காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. கடந்த சீசன்லயே dhoni கால்ல ஏற்பட்ட காயத்தினால அறுவை சிகிச்சை மேற்கொண்டதுனாலதான் கடைசி பத்து பந்து இருக்கும்போது களமிறங்கி ரெண்டு சிக்ஸ் நாலு சிக்ஸ்ன்னு அடிச்சுட்டு போயிடுவாரு. இந்த சீசன்ல ஆட மாட்டாரு அப்படின்னு தான் எல்லா ரசிகர்களுமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்து ஆட வந்தாரு. ஆனா இப்போ திரும்பவும் அறுவை சிகிச்சை செஞ்ச பகுதியில காயம் ஏற்பட்டிருக்கு. அதனால dhoni மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்காரு. அடுத்து ரெண்டு மேட்ச்ல dhoni ஆட மாட்டாரு அப்படின்னு பயிற்சியாளர் ஸ்டீஃபன் பிளமிங் அதிரடியா ஒரு தகவலை தெரிவிச்சிருக்காரு. இதனால சிஎஸ்கே ரசிகர்கள் கலக்கம் அடைஞ்சிருக்காங்க. நன்றி, வணக்கம்.